வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு தலைப்போடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கின்ற, நம்ம எண்ணத்துக்குள்ளே இருக்கின்ற, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கின்ற தவறுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இன்றைக்கி கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், நீங்களும் கேட்டு ரசிக்கலாம். அதை கேட்டும் நீங்களும் அந்த தவறுகளை திருத்த முயற்சிக்கலாம். வாங்க கவிதைக்குள் போகலாம். தவறுகள் தவிர்க்க முடியாமல் தவிக்கின்றன, தன்னிலை மாறாமல் துடிக்கின்றன. தவறுகள் தவிர்க்க முடியாமல் தவிக்கின்றன, தன்னிலை மாறாமல் துடிக்கின்றன. உண்மை பொய் இரண்டிலும் உண்மையை பேசுவது போல் பொய்யைத்தானே அதிகம் பேசுகிறோம். உண்மை பொய் இரண்டிலும் உண்மையை பேசுவது போல பொய்யைத்தானே அதிகம் பேசுகிறோம். நல்லது கெட்டது இரண்டிலும் இருந்தும் கெட்டதை தானே மனம் நாடுகிறது. நல்லது கெட்டது இருந்தும் கெட்டதை தானே மனம் நாடுகிறது. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளத்தானே மனிதன் ஆசை கொள்கிறான். தன்னைத்தானே உணர்வாய் வாழவும் பிறர் உயர்வுக்கு வாழவும் நினைப்பதில்லை. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளத்தானே மனிதன் ஆசை கொள்கிறான். தன்னைத்தானே உணர்வாய் வாழவும் பிறர் உயர்வுக்கு வாழவும் நினைப்பதில்லையே. மாற்றம் ஏமாற்றம் இரண்டிலும் மனிதர்களுக்கு ஏமாற்றத்தில்தான் மாற்றமே அடங்கியிருக்கிறது. இங்கு மாற்றங்கள் எல்லாம் விற்பனைக்குள் விடையாகி விடுகிறது. மாற்றம் ஏமாற்றம் இரண்டிலும் மனிதர்களுக்கு ஏமாற்றத்தில்தான் மாற்றமே அடங்கியிருக்கிறது. இங்கு மாற்றங்கள் எல்லாம் விற்பனைக்குள் விடையாகி விடுகிறது. தோற்றம் கண்டு செய்யும் தொழிலை கண்டு உயர்வை காணும் உலகம் இது. ஏற்றம் பெற எளிதாய் வாழ நல்லதை நாடி போவதுமில்லை, நேர் வழியில் செல்வதும் இல்லை, எல்லாம் குறுக்கு வழி. தோற்றம் கண்டு செய்யும் தொழிலை கண்டு உயர்வை காணும் உலகம் இது. ஏற்றம் பெற எளிதாய் வாழ நல்லதை நாடி போவதுமில்லை, நேர் வழியில் செல்வதுமில்லை, எல்லாம் குறுக்கு வழி. எண்ணங்களை ஏமாற்றும் பேர்வழி சோம்பேறிகள் குடியிருக்கும் நாட்டில் உழைப்பை கடைத்து சென்றுவிட்டு பிறர் உழைப்பில் வாழ நினைக்கும் அற்ப பிறவிகள். எண்ணங்களை ஏமாற்றும் பேர்வழி சோம்பேறிகள் குடியிருக்கும் நாட்டில் உழைப்பை கடைத்து சென்றுவிட்டு பிறர் உழைப்பில் வாழ நினைக்கும் அற்ப பிறவிகள்.
தப்பையும் தவறையும் சேர்த்து செய்கின்றான் மனிதன். எங்கே தவறுகள் தவிர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது, உண்மை நிலை புரியாமல். தப்பையும் தவறையும் சேர்த்தே செய்கின்றான் மனிதன். இங்கே தவறுகள் தவிர்க்க முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றது, உண்மை நிலை புரியாமல். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு படைப்பில் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.